Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சம்மர் டைமில் களைப்பே தெரியாமல் சட்டுன்னு முடிக்கக்கூடிய டிஃபன் ரெசிபி தான். நம்ம கிச்சனில் வேர்வை சொட்ட சொட்ட எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் நமக்குன்னு யாராவது ஹெல்ப் பண்ணிட போகிறாங்களா, இல்லை அவ்வளோ செஞ்சு கொடுத்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு மனசார வாழ்த்துறதுக்கு ஆள் இருப்பாங்க. அப்படிலாம் நம்ம கஷ்டப்படாமல் வேர்வை சொட்ட மார்னிங்கே கிச்சனில் போனால் அவ்வளோ வேக்காடாக இருக்குதோ அந்த மாதிரி நேரத்தில் சிம்பிளாக எப்படி நம்ம டிஃபன் ரெசிபியை முடிச்சுக்கலாம்னு சொல்லி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ராகி சேமியா எடுத்துருக்கிறேன். அதை நல்லா ஊற வச்சுட்டு அவிச்சு எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது கூடயே கொஞ்சம் தேங்காய் பூவையும் திருவி ஆட் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுனா போதும். காலையிலைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியாக செய்யக்கூடிய டிஃபன் ரெடி ஆயிருச்சு. அடுத்த டிஃபன் ரெசிபியும் பார்ப்போம். சீக்கிரத்தில் நம்ம வேலை முடிக்கும் போது அடுத்த மதியத்துக்குள்ள சமையலையுமே நம்ம முடித்து வச்சுட்டுனா இந்த சம்மர் டைம் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கலாம். கொஞ்சம் நேரம் கூட கிச்சனில் இப்போல்லாம் இருக்கவே முடியல, ரொம்ப சொட்டிங் ஆகுது. அதுலேயே நமக்கு சமைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் போயிடும். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ராகி சேமியா ரெடி ஆயிருச்சு. அடுத்தது ஒரு பச்சை மிளகா, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தையும் போட்டு கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது கூடயே நல்லா முருங்கைக்கீரையெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நம்ம இந்த ஷார்ப்னர்லேயே கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். முழுசு முழுசாக இருந்தால் கூட சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. இப்படி கட் பண்ணும் போது தெரியாது கீரை உள்ளே இருக்கிறதே. இப்போ இந்த கீரையும் எடுத்துட்டு ஒரு கப்பளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக நம்ம சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபியாக தான் ஷேர் பண்ண போகிறேன். இது கூட வத்தல், ஜீரகம், பெருஞ்சீரகம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம கட் பண்ண வெங்காயம், கீரை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு சப்பாத்தி மாவு வர்ற அளவுக்கு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருண்டைகளை ஓரளவு சின்ன சின்னதாக பால் பாலாக உருட்டிட்டு கையில் வச்சு நல்லா தட்டி விட்டுட்டு தோசைக்கல் நல்லா சூடு ஏறின பிறகு போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயும் விட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு எடுத்துட்டுனா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான breakfast டும் கூட. இதோட கொஞ்சம் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டாலே போதும், சூப்பராக நமக்கு ஒரு டிஃபன் ரெசிபி ரெடி ஆயிரும். சூப்பரான ஹெல்த்தியான ராகி அடை ரெடி ஆயிடுச்சு. ரவாவை வறுத்து எடுத்து ஆற வச்சுருக்கிறேன். இந்த ரவாவை நம்ம ஃபஸ்ட்டே வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு உப்புமா செய்யும்போது ரொம்பவே easy. பச்சை மிளகாய், இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், தோல்லாம் எடுத்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ தாளிப்புக்கு ரெடி பண்ணிட வேண்டியதான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கடலைப்பருப்புக்கு அடுத்தது சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சியும் போட்டு இஞ்சி கொஞ்சம் கோல்டன் கலரில் பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் பச்சை மிளகாவையும் நம்ம இதோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். ஆட் பண்ணி அப்படியே கொஞ்சம் லைட்டாக வெங்காயம் வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு ஒரு சிம்பிளான உப்புமா தான். சைடிஷ் எதுவுமே இதுக்கு தேவைப்படாது. காரெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால சும்மாவே நம்ம சாப்பிட்றலாம். ஒரு கப் ரவா எடுத்துருக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்து வரணும். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்புமாவுக்கு உப்பு கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருந்த ரவாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும் போதே நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்படியே மொத்தமாக கொட்டிட்டோன்னா ரவா வந்து அப்படியே இறுகிரும். இப்போ இதையும் நல்லா கிளறி சட்டுன்னு ரவா தண்ணி எல்லாம் வற்றி இறுகி வந்த பிறகு இறக்கிற வேண்டியதான். சீக்கிரத்தில் இந்த டிஃபன் ரெசிபி நமக்கு ரெடி ஆயிரும். நான் இப்போ செஞ்ச டிஃபன் ரெசிபி எதுக்குமே சைடிஷ்னு ஒன்று நம்ம செய்ய வேண்டியதே இருக்காது, சும்மாவே சாப்பிட்றலாம். அவல் எடுத்துருக்கிறேன். அவலை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். அவலில் கொஞ்சம் தூசி இருக்கும், அதனால கழுவி எடுத்துட்டுனா நல்ல திக்கான சிகப்பு அகல் எடுத்துருக்கனால கொஞ்சம் நேரம் ஊறுனால் நல்லது. இப்போ இதையும் தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். ஒரு கையளவுக்கு வேர்க்கடலை போட்டுட்டு வேர்க்கடலை வந்து நல்லா கலர் மாறி வர்ற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டே இருக்கணும். நல்ல ஒரு டார்க் கலரில் வேர்க்கடலை எல்லாம் வறுபட்டு வந்துடும். அதே எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிவிட்டு கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் அது கூட பெரிய வெங்காயம் ஒன்றும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணி லைட்டாக வதக்கி விட்டு நம்ம வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அவலையும் இதோட சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கலர் வேணும்னா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு அவலையும் போட்டு கிளறி இறக்கிற வேண்டியதான். சூப்பரான aval upumma ரெடி ஆயிருச்சு. அடுத்தது நம்ம செய்ய போகிறது ராகி சேமியாவில் ஃபஸ்ட்டு இனிப்பு செஞ்சோம். இப்போ ராகி சேமியாலே காரம் செய்ய போகிறோம். அதுக்கும் ராகி சேமியாவை தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலாம். அந்த தண்ணி தெளித்து ஊற வைக்கும் போதே உப்பும் கொஞ்சம் போட்டு தெளித்து வச்சுக்கிட்டோன்னா உப்பு பிடிச்சிரும். கல் உப்பாக இருந்தால் நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கு பிறகு விரைவி வைக்கலாம். நான் தூள் உப்புங்கிறதுனால அப்படியே போட்டு வச்சுட்டேன்.
கொஞ்ச நேரம் கழித்து இதை அப்படியே ஆவியில் வேக வச்சு எடுத்துட வேண்டியதான். ஆவியில் வேக வச்சு எடுத்த பிறகு இந்த ராகி சேமியா கூடயும் நம்ம வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்கோ அதெல்லாம் போட்டு தாளித்து நம்ம உப்புமாவாக செஞ்சுக்கலாம். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. சீக்கிரத்தில் கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்காமல் இந்த சம்மரில் ஈஸியாக செய்யக்கூடிய, சைடிஷே தேவையில்லாத ஒன் பாட்லேயே செய்யக்கூடிய டிஃபன் ரெசிபி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சா நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இந்த ராகி சேமியாவில் கொஞ்சம் க்ரீன் பட்டாணியும் ப்ரொகோலியும் இருந்துச்சு, ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா ப்ரொகோலியும் பட்டாணியும் கொஞ்சம் வேகணும். தண்ணி நல்லா வற்றி வந்த பிறகு நம்ம அவிச்சு வச்சுருந்த சேமியாவை உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு கிளறி இறக்கிட்டுனா போதும். சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி சேமியாவில் செஞ்சாச்சு. நாலு விதமான டிஃபன் ரெசிப்பியை சிம்பிளாக செஞ்சு முடித்தாச்சு. ஒரு பத்து நிமிஷத்துலேயே கிச்சனில் நம்ம breakfast டை முடிச்சிடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.